அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான ஏப்ரல் 24ஆம் தேதி அன்று இறுதித் தேர்வுகள் முடிந்தன. இதையடுத்து ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் மிக அதிகமாக இருந்ததால் 13 நாட்கள் தாமதமாக, அதாவது ஜூன் 15ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்பட்டன. தற்போது இந்த ஆண்டு எப்படி கோடை விடுமுறை நீட்டிப்பு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வேலூர், திருச்சி உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பை தள்ளி போட வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதற்கிடையே கோடை விடுமுறை முடிந்து அனைத்து பள்ளிகளும் ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது கோடை வெயில் கொளுத்தி வருவதால் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் ஏற்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிகள் திறப்பு தொடர்பாக மே கடைசி வாரத்தில் அரசு முடிவெடுக்கும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். ஜூன் 2இல் பள்ளிகள் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிப்புகள் வெளியாகி இருந்தது. ஆனால் வெயிலின் தாக்கத்தை பொறுத்து பள்ளிகள் திறப்பில் மாற்றம் செய்யப்படலாம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் வெப்பத்தை பொறுத்து அந்த நேரத்தில் முதலமைச்சர் ஆலோசனைப்படி பள்ளிகள் திறப்பு தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே சமயம் சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவலின்படி வரும் நாட்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை ஜூன் முதல் வாரம் வரை தொடர்ந்தால் நிச்சயம் பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றி அமைக்கப்படக்கூடும். இந்த செய்திக்காகத்தான் பெற்றோர்களும் மாணவ மாணவிகளும் ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். எப்படி மே கடைசி வாரத்தில் தான் சரியான நிலவரம் தெரிய வரும். அப்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதற்கான அறிவிப்பை வெளியிடுவார் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.